Hello sir, how are you?
Hello Ramya, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார்.
எப்படி அரங்கனுடன் பொழுதுகள் எப்படி போயிட்டு இருக்கு?
ரொம்ப நல்லா போயின்னு இருக்கு. எனக்கே வந்து I am reliving those days. எப்பயுமே வந்து இந்த ஹாலிடேஸ்க்கெல்லாம் எப்ப லீவ் விட்டாலும் ஸ்ரீரங்கம் போய் பெருமாளை சேவிக்கிறது உண்டு. இப்போ இந்த அரங்கனோட பொழுதுகள் எழுதும் போது I am reliving those my school college days along with the temple activity எல்லாம்.
Very nice. இது வந்து நம்ம அரங்கனோட பொழுதுகளை எடுத்து தனியாக ஒரு நாள் டிஸ்கஸ் பண்ணுவோம் நம்ம, சரியா? நீங்கள் ஃபுல்லாக முடிச்சதுக்கப்புறம் பார்ட் பை பார்ட்டாக நம்ம வந்து அலசுவோம் அதை.
கண்டிப்பா.
ஏன்னா நானும் படிச்சுட்டு இருக்கேன். So interesting and recalling those days are always memorable period.
ஆமா. அப்ப ஸ்ரீரங்கம் ரொம்ப இன்னும் அழகா இருந்த மாதிரி எனக்கு.
சரி, இன்னைக்கு என்ன? ஓகே, இன்னைக்கு என்ன எடுத்து பேச போறோம் நம்ம?
இன்னைக்கு ஆல் டைம் ஃபேவரேட் தி ஜானகிராமனுடைய கச்சேரி கதை எடுத்து பேசலாம். ஏன்னா எனக்கு அந்த கதை ரொம்ப பிடிக்கும். இப்போ அரங்கனோட புத்தகங்கள் எழுதுறதுக்கும் இந்த கச்சேரி மாதிரி ஒரு கதை வந்து அகைன் ஒரு ஸ்மால் டவுன்ல கும்பகோணம் மாதிரி ஒரு இடத்துல ஒரு பாட்டு வாத்தியாருக்கும் ஒரு குழந்தைக்கும் நடக்கிற ஒரு சம்பாஷணை தான் இந்த கதை. So it again brings those days. அந்த மாதிரி ரொம்ப நல்லா இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிச்ச கதை. நான் வந்து அதாவது தி ஜானகிராமன் எடுத்துட்டா எல்லாரும் வந்து ஒரு சில கதைகளையே வந்து திரும்ப திரும்ப, அவரோட நாவல்கள்லாம் சிறப்பானது, நான் இல்லைன்னு சொல்லல. சிறுகதைகள்ல அவர் பண்ணிருக்கிற விஷயம்லாம் அபாரமா சில விஷயம் பண்ணியிருக்காரு. அதுல வந்து இது வந்து உலகத்துல மிகச்சிறந்த சிறுகதைகள்னு நான் ஒரு 25 கதைகள் செலக்ட் பண்ண சொன்னா நான் இந்த கதையை அந்த கண்டிப்பா அந்த 25 கதைகளுக்குள்ள இது ஒரு கதையா இருக்கும். அவ்வளவு பியூட்டிஃபுல்லா.
இந்த கச்சேரி அப்படிங்கிற சிறுகதை தொகுப்புல இருந்து இருக்கிற கதை அது. இந்த நீங்க சொல்ற மாதிரி அப்படின்னாக்கா நூற்றாண்டுகள் இப்பொழுதுதான் கடந்தது. தீஜா அப்படின்னாக்கா பாயசம் அண்ட் சிலிர்ப்பு வந்து எடுத்து பேசுவாங்க. நம்ம வித்தியாசமா கச்சேரி பண்ண போறோம் இன்னைக்கு, இல்லையா? அந்த கச்சேரி கதையில நீங்க சொல்ற மாதிரி சின்ன விஷயங்கள் கூட எவ்வளோ ஒரு அழகான ஒரு விஷயத்தை கொண்டு வரும். எனக்கு என்னமோ அந்த தீஜா அண்ட் குழந்தைகள் அப்படிங்கும்பொழுது அந்த காம்பினேஷன் எப்பவுமே ரொம்ப நல்லா இருக்கு, இல்லையா?
ஆமா.
குழந்தைகளை பத்தி எழுதும்போது அவரும் ஒரு குழந்தையாகி ஒரு kind of happiness always fall on his writing.
ஆமா.
இந்த கச்சேரி கதையை பத்தி சுருக்கமா சொல்லுங்களேன் நம்முடைய நேயர்களுக்கு.
இந்த கச்சேரி கதை வந்து ஒரு குழந்தை வந்து ஒரு பாட்டு வாத்தியார் இருக்கார், பாட்டு வாத்தியார் கிளாஸ் எடுக்கிறார். ஒரு அந்த தெருல புதுசா குடி வந்திருக்கிற ஒரு குழந்தை முதல்ல அந்த பாட்டு வாத்தியாரோட வீட்டு வாசல் வந்து எட்டி பாக்குறது. இவர் வந்து யார் பாக்குறான்னு பாக்குறார். அந்த குழந்தை கொஞ்சம், அந்த பையன் ஒரு குட்டி பையன், குழந்தைன்னா ஒரு குட்டி பையன், ஒரு 1ஆம் கிளாஸ் 2ஆம் கிளாஸ் படிக்கிற பையன், அந்த ஏஜ் குரூப்ல இருக்கான்னு வச்சுக்கலாமே. அவன் வந்து கொஞ்சம் கொஞ்சமா வாசல்ல நின்று வேடிக்கை பாக்குறவன் கொஞ்சம் கொஞ்சமா சுவாதீனமா வீட்டுக்குள்ள வந்து உட்கார்ந்துன்றான். இப்ப பாட்டு கிளாஸ் ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கு, இவனும் வந்து வேடிக்கை பார்க்க உட்கார்ந்துன்றான். உட்கார்ந்துருந்தவன் அந்த பாட்டு கிளாஸ் முடிஞ்சு எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் போன உடனே அவர்கிட்ட பேச்சு கொடுக்குறான். நீங்க ரொம்ப நல்லா பாடுறேன் அப்படின்னு இந்த குழந்தை பேசுறது. அவன் அப்படி பேசுறோடனே இவருக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அப்படியாடா நான் நல்லா பாடுறேனா அப்படின்னு கேட்டுக்கிறார். எங்க அக்கா கூட நல்லா பாடுவா. இந்த குழந்தைங்க ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஒரு கான்வர்சேஷன் எப்படி ஸ்டார்ட் பண்றதுங்கிறத தீஜா ரொம்ப அழகா பண்ணியிருப்பார். ரொம்ப இயல்பா, ரொம்ப வருஷம் இவர் தன்னோட பழகின மாதிரி, நீங்க நல்லா பாடுறேன், எங்க அக்கா கூட பாடுவா, நாங்க எங்க குடி வந்திருக்கோம், எல்லாத்தையும் சொல்லிடுவான் அந்த பையன். அப்புறம் அப்ப பார்த்து அவ அந்த பாட்டு வாத்தியாரோட ஒய்ஃப் அவர் பாட்டு கிளாஸ் முடிஞ்சு டயர்டா இருப்பாருன்னு அவருக்கு டிஃபன் காஃபி எல்லாம் கொண்டு வருவாங்க. இந்த குழந்தைகிட்ட நீ சாப்பிடுறியான்னு கேட்டோம்னா நானும் சாப்பிடுவேனே அப்படின்னு சொல்லிட்டு அவன் ரொம்ப சுவாதீனமா அவளோட பழக ஆரம்பிச்சிடுவான். ஒரு ஸ்டேஜ்ல அந்த பாட்டு வாத்தியாரோட ஒய்ஃபுக்கு கொஞ்சம் பொறாமையா வரும். நம்ம சொந்த பேரனை கூட நீங்க இவ்வளவு கொண்டாடுறதுல இந்த பையனை என்ன இவ்வளவு கொண்டாடுறேன் அப்படிங்கிற அளவுக்கு போகும். இந்த பையனுக்கு அவர்கிட்ட பேசுறதுக்கு அவ்வளோ விஷயம் இருக்கும். அவங்க வீட்டுல பத்தி, அவங்க தாத்தாவை பத்தி, அவங்க அப்பா அம்மாவை பத்தி எல்லாம் பேசுவான். அவன் வர்றது வந்து கொஞ்ச நாள் என்ன ஆயிடும்னா, இவர் அவனை எதிர்பார்த்துட்டு இருப்பார். அவன் ரெகுலரா வர்றது போய் இவன் என்னைக்காவது ஒரு நாள் வரலைன்னா இவருக்கு போர் அடிக்கும். அந்த மாதிரி ஒரு பெரிய பாண்டிங் அண்ட் ஃப்ரெண்ட்ஷிப் அவளுக்குள்ள வந்துடும். அப்போ ஒரு 2 நாள் அவன் வராம இருப்பான். இவருக்கு என்னமோ மாதிரி இருக்கும், என்னடி இது அந்த பையனை காணோம் அப்படின்னோடனே, என்ன உங்களுக்கு மறந்து போயிட்டீங்களா, அவ தாத்தாவுக்கு சதாபிஷேகம்னு சொல்லிட்டு அவன் தான் ஊருக்கு போறேன்னு சொன்னானே அப்படின்னு அவர் ஒய்ஃப் ஞாபகப்படுத்துவான். அப்பதான் இவருக்கு ஞாபகம் வரும். அவன் வந்து சமீப நாட்களா அவர்கிட்ட சொல்லிட்டு இருப்பான், எங்க தாத்தாவுக்கு சதாபிஷேகம் மதுரையில, அண்ணாவையர்னு எங்க அப்பா தாத்தாவுக்கு பேரு, நாங்க இந்த ஏதோ ஒரு வீதி பேரை சொல்லி அந்த வீதியில தான் எங்க வீடு இருக்கு, அங்கதான் நடக்க போகுது, நீங்க வரணும், நீங்க வந்து கச்சேரி பண்ணணும், நீங்க இந்த பக்கவாத்தியம் எல்லாம் வச்சுட்டு பண்ணுவேலா, ஏன்னா இவன் பாட்டு கிளாஸ் எடுத்துதான் பாத்திருக்கான் அவன், நீங்க பக்கவாத்தியம் வச்சுலாம் பண்ணுவேலான்னு கேட்பான். ஓ பண்ணுவேனேடா அப்படின்னோடனே, நீங்க வந்து எங்க தாத்தாவோட இதுல பாடுவேலா அப்படின்னு இவன் கேட்பான். வரலாண்டா, ஆனா அதுக்கு உங்க அப்பா அம்மா கூப்பிடணுமே அப்படின்னு இவங்க ரெண்டு பேருமே சொல்லுவாங்க. ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே சொல்லுவாங்க. எங்க அப்பா அம்மா வந்து உங்களை கூப்பிடுவா கூப்பிடுவான்னு இந்த பையனும் சொல்லிட்டே இருப்பான். ஆனா யாரும் வந்து கூப்பிட்டு இருக்க மாட்டாங்க.
அப்போ அன்னைக்கு அவங்க தாத்தாவுக்கு விநாயகர் சதுர்த்தி அன்னைக்குதான் சதாபிஷேகம்னு அவன் சொல்லியிருப்பான். இப்ப அவன் இன்னும் ஒரு நாள்ல இது விநாயகர் சதுர்த்தி வரப்போறது. இவர் ஓ ஆமா இல்ல இந்த பையன் சொன்னானே அப்படின்னு யோசனை பண்ணிட்டே இருக்கும்போது ஒரு ஃபோன் வருது. இவரோட மகள் கால் பண்றா. அப்பா நீ ஊருக்கு போறியாப்பா, விநாயகர் சதுர்த்தி பூஜைக்கு கோவில்ல கச்சேரி பண்ணுவியா வருஷா வருஷம், அதுக்கு போறேன்னா அத்தைக்கு கிட்ட ஏதோ குடுக்கறதுக்கு நான் கொடுத்து விடணும்னு கேட்பான். இப்ப சொல்வாரு, இல்லடி இந்த வருஷம் போல அப்படின்னு. என்னப்பா சொல்ற, 30 வருஷமா போயிட்டு இருக்க அந்த கோவில்ல பாடுறதுக்கு விநாயகர் சதுர்த்திக்கு, ஏன் இந்த வருஷம் போல அப்படின்னு கேட்பா. இவர் சொல்வார், இல்லடி நான் வேற ஒரு கச்சேரியை ஒத்துன்ட்டேன் அப்படிம்பார். இதை கேட்டிருந்த மனைவிக்கு ஆச்சரியமா இருக்கும், எந்த கச்சேரி நீங்க ஒத்துட்டேன்? இல்ல அந்த குழந்தை அவ்வளவு தூரம் கேட்டதே, நம்ம போக வேண்டாமா அப்படின்னு. எங்க அவாத்துல இருந்து யாருமே உங்களை வந்து கூப்பிடல, எப்படி போவீங்கன்னு அவர் கேட்ட உடனே, இல்ல நான் போறேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப தீர்மானமா ஒரு முடிவுக்கு வருவார். வந்து கிளம்பி போயிடுவார். நேரா அவரோட பக்கவாத்திய ஆட்கள் எல்லாரையும் கூப்பிட்டுண்டு மதுரைக்கு கிளம்பி போயிடுவார். மதுரைக்கு போய் அந்த பையன் சொன்ன அடையாளத்தை வச்சுன்னு அந்த தெருக்குள்ள நுழையும் போது அந்த பையன் ரோட்ல விளையாடிட்டு இருப்பான். இவரை பார்த்த உடனே அவன் அப்படியே அந்த விளையாட்டை விட்டு சந்தோஷமா ஓடிடுவான். வாங்க வாங்க, நான் சொன்னேன்ல இவர் வருவார்னு அப்படின்னு வீட்டுல போய் எல்லார்ட்டையும் பீத்திப்பான். நான் சொன்னேன்ல மாமா கச்சேரி பண்ண வருவார்னு அப்படின்ட்டு. இவர் உள்ள நுழைஞ்சதை பார்த்த உடனே அந்த குழந்தையோட அப்பா அம்மாக்கு தாத்தாக்கு எல்லாருக்கும் ரொம்ப தர்ம சங்கடம் ஆயிடும். ஏன்னா ஒழுங்கா ப்ராப்பரா இவரை இன்வைட் பண்ணல, ஏதோ இந்த குழந்தை பேசிட்டு இருக்கான்னு அவனை சீரியஸாவே யாரும் எடுத்துக்கல. அவங்களும் வாங்கோ வாங்கோன்னு சொல்லி ரொம்ப ஒரு மாதிரி கஷ்டப்பட்டுன்னு ஆனாலும் வாங்கோன்னு ரொம்ப ஆசையா கூப்பிடுவாங்க. இவன் கேட்பான், நீங்க வந்து இங்க உட்காந்து கச்சேரி பண்றீங்களா அங்க உட்காந்து கச்சேரி பண்றீங்களான்னு ஏதோ கேட்பான். ஸ்டேஜ்ல உட்காந்துக்கிறீங்களா சைட்ல உட்காந்து. இவர் வந்து சொல்லுவார், நீ எங்க சொல்றியோ அங்க உட்காந்து நான் கச்சேரி பண்றேன் அப்படிங்குவார். அந்த குழந்தைக்காக, அந்த குழந்தை சொன்ன அந்த ஒரு வார்த்தைக்காக பக்கவாத்தியக்காரெல்லாம் கூப்பிட்டு ஊர் பேர் தெரியாத ஊர்ல போய் கச்சேரி பண்ணக்கூடிய அந்த வித்வான் அந்த குழந்தைய ஃப்ரெண்ட்ஷிப்பை அவ்வளவு மதிப்பார். ரொம்ப பியூட்டிஃபுல்லான கதை. இந்த மாதிரி ஒரு கதை முடியும்.
எனக்கு ரொம்ப பிடிச்சது இந்த கதை. இந்த கச்சேரி கதையில் அதை தீஜாவோட ரைட்டிங் பற்றி நம்ம சொல்கிற தகுதி கூட நமக்கு இல்லை. அதாவது ஒரு ஈஸி சேரில் உட்காந்துட்டு இருப்பார். அந்த சீனை அதை தான் வர்ணிப்பார் தீஜா ஆரம்பத்தில்.
ஆமா.
ஒரு ஒரு ஈஸி சேரில் உட்காந்துட்டு இருக்கார். வெளியில குழந்தைகள்லாம் கிரிக்கெட் ஆடுகிற மெல்லிய கூச்சல், உள்ளே சமையல் அறையில் சீன சட்டியில் ஏதோ பொரிகின்ற ஓசை, இத்தனைக்கும் நடுவில் ஒரு மௌனம் அப்படின்னு எழுதியிருப்பார். எப்படிதான் எழுதுறாருன்னு தெரியல. அதை அந்த கல்யாணி ராகத்தை வந்து அவர் வந்து இந்த குழந்தைகளுக்கெல்லாம் சொல்லி கொடுத்துருக்காரு. 11 மணிலேருந்து 4 மணி வரைக்கும் சொல்லி கொடுத்துருக்காரு. இதுக்கு முன்னால் இந்த ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு முன்னால் அதை கூட அழகாக வர்ணிப்பார். அடதாள கல்யாணத்தை சாக்காக வைத்துக்கொண்டு அந்த ராகத்தின் 1008 கைகளையும் சிரங்களையும் அணிகளையும் பார்வைகளையும் சிஷ்யர்களுக்கு காமித்து தாமும் காண ஆரம்பித்தவர் 4.5 மணி நேரம் அந்த திவ்ய தரிசனத்தை கண்டுகொண்டே இருந்தார் அப்படின்னு சொல்லி, அதாவது அவரே அது அந்த கண் அது முடிச்சதுக்கப்புறம் ஈஸி சேர்ல உட்காந்து ஆகா ஆகான்னு அந்த அந்த சொல்லி கொடுத்த தானே சபாஷ் போட்டுன்னு இருப்பார். அட எப்படியெல்லாம் நம்ம சொல்லி கொடுத்தோம் அப்படின்னு சொல்லி. அங்கதான் அவரோட அந்த கேரக்டர்.
பாட்டுவாதியாருக்கு ஒரு பெரிய ரசனை இருக்கும்.
ஆமா, ஆமா. இந்த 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 ரங்கு பையனை வர்ணிக்கிறது கூட உருண்டை தலையும் சற்று மேலே தூக்கின வெள்ளரி மூக்கும் அரிசி பல்லும் ஓயாத பேச்சும் தேடும் கண்ணும் அப்படின்னு வர்ணிச்சிருப்பார். அதாவது இந்த கேரக்டர் டிஸ்கிரிப்ஷன் வந்து தீஜா மாதிரி அழகான கொண்டு வர இதை பார்க்கறதுக்கு, அந்த படிக்கிறதுக்கே அவ்வளோ ருசியாக இருக்கும். போன எபிசோடில் வந்து நம்ம சொன்னோம் அடிக்கடி வருகிறான்னு சொல்லி சூடாமணி கதையோட தலைப்பு. இங்கேயும் அடிக்கடி வருகிறான் ரங்கு இந்த கதையிலையும். ஆனால் வித்தியாசம் தான் வேற. இந்த ரங்குவோட கேரக்டர் வந்து அவ்வளோ ஒரு அப்பாவியாக 1ஆம் கிளாஸ் பையன், ஒரு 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 இவர் மேபி ஒரு கச்சேரியிலேயும் சரி, ஒரு பாட்டு வாத்தியார், ஒரு பெரிய ஒரு மேதை லெவலில் இருக்கார் இவர். அந்த பையன் அவரை ஹேண்டில் பண்ணுறது, ஓ நீங்கள் எங்கள் அக்கா இல்லை, நீங்களாம் ரொம்ப கை கால்லாம் அசைச்சுன்னு பாடுறீங்களே, எங்கள் அக்காலாம் அலட்டிக்காமல் பாடுவா அப்படின்னு சொல்லுவோம்.
அவனுக்கு தோன்றத ஃபில்டரே இல்லாம அவன் பேசுவான். அதை இவர் ரசிப்பார் ரொம்ப.
அதுதான் இல்லை, அதுதான் குழந்தைகள். நீங்கள் ஆஃபீஸ்க்கெல்லாம் போக மாட்டீங்களா? இதுதான்டா ஆஃபீஸு, போய் இது எப்படி ஆஃபீஸாக இருக்க முடியும்? இல்லைடா நான் பாடுறதுதான்டா ஆஃபீஸ் அப்படிங்குவார்.
இல்ல, இந்த கதை முழுக்கவே ஒரு என்ஜாய்மெண்ட் இருக்கும். நமக்கு கொஞ்சம் ஏதாவது நல்லது வாசிக்கணும்னு தோணித்துன்னா அந்த பட்டியல்ல வரக்கூடிய ஒரு கதை இது. இத வாசிக்கும் போதே நமக்கு ஒரு ஹாப்பினஸ் தொத்திக்கும், அந்த கதையோட ஹாப்பினஸ். அது
கரெக்ட். ஏன்னா நம்ம அந்த அந்த குழந்தைய வந்து அந்த ரங்குவை நம்மளே பார்க்குறோம். யாராத்து புள்ளனா இது, சர்க்கரை போறாதுன்னு உள்ள வந்து எலுமிச்சங்காய் ஊறுகாய் தான் தோசைக்கு நான் போட்டுக்குவேன்னு சொல்லி அதையும் வாங்கி தின்னுட்டு போறது. உங்க பேரன் கூட இப்படி சுவாதீனமா கேட்க மாட்டானே அப்படிங்குவா அவ ஒய்ஃபு.
கரெக்ட். அது நிறைய நிறைய இந்த இதுல அதுவும் எனக்கு அந்த கிளைமேக்ஸ் வந்து நான் நினைச்சே பார்க்கல இப்படிதான் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு. அண்டு இந்த கதையில பாத்தீங்கன்னா அவரோட ஒய்ஃபுக்கு கூட கொஞ்சம் இதுல உடன்பாடு இல்லாட்டி கூட அவ ஒன்னும் ஸ்டாப் பண்ண மாட்டா இவரை. இவரோட கமெண்ட் அடிப்பாளே தவிர நீங்க போக கூடாதுன்னோ இல்ல எதுக்கு போறேன்னோ எந்த கேள்வியுமே இருக்காது. என்ன போகவா போறேங்கிற மாதிரி தான் கேட்பா அவ.
இல்ல, ஏன்னா அவங்க இந்த இந்த பையன் வந்து அவரை எங்க தாத்தாக்கு சதாபிஷேகம் வந்து கச்சேரி பண்ணுங்கோ அப்படின்னு கூப்பிடுறான். இந்த பையனை மட்டும்தான் அவர் பார்த்துருக்காரு. இவ அப்பா அம்மாவோட பழக்கமே கிடையாது.
ஆமா.
அவளும் வந்து இவனை வந்து ஒரு ஒரு வார்த்தை வாய் வார்த்தை வந்து கூப்பிடல. ஆனா இதுல இந்த இந்த இது முக்கியமான விஷயம் என்னன்னாக்கா, இந்த ரங்குவோட தாத்தா சதா விஷயத்துக்கு இந்த பையன் கூப்பிட்டான்னு, ஒரு ரசிகர் கூப்பிட்டான்னு சொல்லி, அவரை பொறுத்த வரைக்கும் இந்த பையனும் ஒரு ரசிகன். இந்த ரசிகர் கூப்பிட்டான்னு அது சிறு குழந்தையா பெரிய குழந்தையா அதை பற்றியெல்லாம் கவலைப்படாம மதுரைக்கு போய் அவ ஆத்துக்கு போய் அவ கூப்பிடாமலேயே இந்த ஒரு கச்சேரி பண்ணார் அப்படிங்கிறது தான் ஒரு கலைஞன் தன்னுடைய ரசிகனை எந்த அளவுக்கு மதிக்க வேண்டும் அப்படிங்கிறத இது ஒரு இண்டிகேட்டிவா இந்த கதையில கொடுத்துருக்காரு.
கரெக்ட்.
ஏன்னா ரசிகர்கள் இல்லை என்றால் கலைஞர்கள் இல்லை.
ஆமா.
இந்த அளவுக்கு அதுல வயசு வித்தியாசமோ இதுவோ எதுவும் கிடையாது.
ஆமா.
இது வந்து நீ சொல்ற மாதிரி இந்த கிளைமேக்ஸ் வந்து ஏ இப்படியே என்ன நல்லா முடிச்சிருக்காரு அப்படிங்கிற மாதிரி இருக்கு.
ஆமா.
ரொம்ப பிடிச்ச கதை. ரொம்ப என்ஜாய்.
ரொம்ப பிடிச்சது கதை. தீஜாவோட கதைகளை நிறைய கதைகள்ல அந்த மியூசிக் சம்பந்தமாவும் அந்த ரசிகர்களோட அவளோட ரசனைய பத்தி நிறைய கதைகள் இருக்கு. அதுல இது one of the story. But நான் இந்த கதையை வந்து ஒரு ரசிகனா அவர் பண்ணினதை விட ஒரு குழந்தைக்கும் அவருக்கும் இருக்கிற ஒரு பாண்டிங்கா தான் இந்த கதையை நான் முதல்ல அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டேன். இப்ப நீங்க சொன்னப்புறம் தான் ஓகே இப்படியும் பார்க்கலாம், இந்த ஆங்கிள்லயும் ஒரு ரசிகனா பார்க்கலாம் அப்படின்னு தோன்றது. நான் எனக்கு எப்பயுமே வந்து பக்கத்து வீட்டு குழந்தை நம்ம
கலைஞரை கலைஞரை பொறுத்த வரைக்கும் இல்ல, சாரி சாரி, கலைஞனை பொறுத்த வரைக்கும் ரசிகர்கள் ஃபர்ஸ்ட், அவ்வளவுதான். அது வந்து பேமெண்ட்டா இதுவோ கூப்பிடுறானா இன்வைட் பண்றானோ அதெல்லாம் தாண்டி நீ என்னை ரசிக்கிற, நான் உன்னை ரெஸ்பெக்ட் பண்ணணும், நீ கூப்பிட்டு நான் வந்துடுவேன், இவ்வளவுதான். இது வந்து is a lesson for every கலைஞர்கள். நீங்க வந்து நீ சும்மா கூப்பிடல, நேரில் கூப்பிடல, வாட்ஸ்அப்பில் தான் அனுப்பிச்சேன், இந்த இதெல்லாம் இல்லை, என்னை மதிக்கிறான், நான் அங்கே போய் நிற்கணும் அப்படிங்கிறத ஒரு மெசேஜ் இதில் இருக்கிறதா நான் பார்க்குறேன் நான்.
ஓகே, நான் இது மோர் ஆஃப் ஒரு பக்கத்து வீட்டு குழந்தைக்கும் ஒருத்தருக்கும் இருக்கக்கூடிய ஒரு பாண்டிங்கா பாக்குறேன். உன்னோட சொந்த பேரண்ட்டை தான் அந்த பாண்டிங் இருக்கணும்னு அவசியம் கிடையாது. யாரோட வேணாலும் அந்த பாண்டிங் ஏற்படலாம். இவருக்கு வந்து இன்னொரு குழந்தையோட ஒரு பாண்டிங் ஏற்படுறது, அதனால அவருக்கு அந்த குழந்தையோட எல்லாமே பேச முடியறது, அந்த குழந்தையும் இவர்கிட்ட எல்லாமே பேசுறது. ஸோ அந்த அந்த மாதிரி ஒரு ஆங்கிள் தான் இந்த ஸ்டோரி பார்த்தேன். இன்னைக்கு நீங்க சொன்ன அப்புறம் ஓகே இப்படியும் <laughs> பார்க்கலாம். ஸோ ஸ்டோரியில நம்ம எப்படி வேணாலும் அதை பர்சீவ் பண்ணலாம்.
இல்லை, எல்லாம் இது உண்மையாதான். ஒரு எழுத்தாளருடைய டியூட்டி என்னன்னாக்க பலவிதமான சிந்தனைகளை தூண்டி விடுவது தானே. அதை அது எப்பவுமே சிறப்பாக செய்வார்.
ஆமா. ஆமா.
எனக்கு இதை முடிக்கிறதுக்கு முன்னால ஒரே ஒரு கேள்வி இருக்கு. இதுல ஒரு வரி வரும், எங்க ஆத்துல இன்னைக்கு பச்சை மாப்பொடி உப்புமா நல்லா இருந்தது அப்படின்னு சொல்லி போறோம். அது என்ன, அது பச்சை மாப்பொடி உப்புமாங்கிறது என்ன, அரிசி உப்புமாவா, என்ன சொல்றாரு அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு தெரிஞ்சா சொல்லுங்க, இல்லைனாக்கா we will wait.
நான் நினைக்கிறேன் அந்த குழம்பு மாவு உப்புமான்னு ஒண்ணு பண்ணுவா இல்லையா, அரிசி மாவை போட்டு ஒரு மாவு உப்புமா பண்ணுவா. மோர்களி, இது மோர்களி சொல்ல மாட்டேன், இது வந்து இன்னொரு டிஷ் இருக்கு, மோர்களி வேற. பச்சை இது எங்க ஆத்துல வந்து அதை எப்படி சொல்லுவா, குழம்பு மாவு உப்புமான்னு சொல்லுவா.
ஓ ஓகே.
மாவுல பண்ணக்கூடிய ஒரு உப்புமா.
கொழக்கட்டை மாவு உருண்டை உருண்டையா உருட்டிட்டு அதை வந்து.
கிட்டத்தட்ட மோர்க்களி மாதிரி தான். இதுவும் அதே மாதிரி தான் இருக்கும். அதே அரிசி மாவுல தான் பண்ணக்கூடிய ஒரு வெரைட்டி ஆஃப் உப்புமா அப்படின்னு நான் நினைக்கிறேன். I don't know, யாராவது இந்த வீடியோ பாக்குறவா கமெண்ட் பண்ணலாம்.
ரொம்ப thanks Ramya. ரொம்ப we enjoyed the story. A story should be enjoyed. அதுதான்.
I wish இந்த மாதிரி ஸ்டோரிஸ் இன்னும் வரக்கூடிய ரைட்டர்ஸ் எல்லாரும் இந்த மாதிரி ஒரு ஸ்டோரிஸ் எழுதணும்னு நினைக்கிறேன். ஏன்னா அண்டர் the ட்ரீல கதை சொல்றதுக்கு நான் சூஸ் பண்ணும்போது ரொம்ப இந்த மாதிரி ஸ்டோரிஸ் சொல்லும்போது நானும் ஹாப்பியா இருக்கேன், கேட்கறவாலும் ரொம்ப ஹாப்பியா இருப்பா. ஸோ இந்த மாதிரி ஸ்டோரிஸ் தான் I want to always read and narrate. So I wish more people write this kind of stories.
நேயர்கள் தேடி படிக்கிறதுக்காக இந்த கதை வந்து கச்சேரி என்கிற சிறுகதை தொகுப்பு, தீஜாவோட சிறுகதை தொகுப்புல இருக்கிற கதை.
இப்போ காலச்சுவடு முழு தொகுப்பு வெளியிட்டிருக்காங்கல்ல, லேட்டஸ்ட் வெர்ஷன், அதுலயும் இந்த கதையை ஆட் பண்ணிருக்காங்க.
ஓகே, ரொம்ப thanks Ramya. Had a wonderful time with you.
Thank you sir, thank you.